அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெருமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், பெருமை மிக்க பண்புடு பண்பு குணம் உடையவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், அது இல்லாத ஒழுக்க குறைவாக சிறுமை குணமுடையவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை சொல்லுகிறார். எங்கள் ஊரில் ஒரு நண்பர் இருந்தாருங்க. அவர் நல்ல அழகாக உடை உடுத்தி, பகட்டாக உடை உடுத்தி, தன்னுடைய சட்டை பையில் ஒரு நூறு ரூபாய் தாளை வைத்துக் கொள்வார். அது பளிச்சுன்னு தெரியும், சட்டை பையில பளிச்சுன்னு தெரியும் அந்த நூறு ரூபாய். எங்கே போனாலும் தான் பணம் வைத்திருக்கிறேன் என்ற பெருமையோடு சொல்வார். ஒரு சமயம் அவங்க வீட்டில் அவரை பார்க்கறதுக்கு போனேன். வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய், பாருங்க, இந்த வருஷத்துக்கே தேவையான அரிசி பூரா நான் வீட்டில் அடுக்கி வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வருஷத்துக்கே தேவையான, இந்த ஆண்டுக்கே தேவையான மளிகை செலவிடெல்லாம் பார்த்தீங்களா, மூட்டை மூட்டை கட்டி வச்சுக்கிறேன். என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, யார்கிட்ட நான் கடன்லாம் வாங்குறது இல்லைங்க என்று தன்னையே வியந்து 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 பாராட்டி கொள்வார். அப்படி ஒரு நண்பர். எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், ஒரு தமிழாசிரியர். அவர் முகத்தை பார்த்தாவே அப்படியே சாந்த சுரூபியாக இருப்பார். கண்களில் அப்படியே கருணை வழியும். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு மாணவரையும் கூப்பிட்டு வாடா போடான்னு ஒரு பையனையும் சொல்ல மாட்டார். வா ஐயா, போய்யா, என்னய்யா, படிச்சிங்களா ஐயா, நல்லா படிச்சியா ஐயா அப்படின்னு கேட்பார். நூலகத்துக்கு அனுப்பி ஒவ்வொரு மாணவனையும் படிக்க வச்சு படித்து அந்த நூலுடைய குறிப்புகள் எடுத்து சொல்லி பார்ப்பார். அவ்வளோ பணிவாக இருப்பார். தலைமை ஆசிரியர் மற்ற ஆசிரியர் கூட அவ்வளோ பணிவாக இருப்பார். இதை பார்த்த உடனே, இந்த குறளை பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. அதாவது பெருமை குணம் உடையவர்கள் தன்னை மிகவும் அடக்கமாக வைத்துக் கொள்வார்கள், மிகவும் அடக்கமாக இருப்பார்கள். இந்த சிறுமை குணமுடையவர்கள் தன்னைத்தானே வியந்து பாராட்டி தருக்கி திரிவார்கள் அப்படின்றார் வள்ளுவர். பணியுமாம் என்றும் பெருமை. பெருமை குணமுடையவர்கள் எப்பொழுதும் அடக்கமாக இருப்பார்கள். சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து, தன்னை தானே அணியுமாம்னா அணிந்து கொள்வது எதை அணிந்து பாராட்டுகளை. அடுத்தவங்க பாராட்டணும் இல்லை, பரவாயில்லப்பா நீ நல்லா படிக்கிற, நீ நல்லா அறிவாளி, நல்ல குரலெல்லாம் சொல்றேன்னு மற்றவங்க சொல்லணும் இல்லை, நாமளே நம்ம பெருமையை பேசிக்கிட்டு தெரிஞ்சா அப்ப சிறுமை குணமுடையவர்கள் தன்னைத்தானே வியந்து பாராட்டி கொள்கிறார் கொள்வார்கள் அப்படின்றார் வள்ளுவர். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The great will be always humble of conduct, but the base will exalt himself in self-admiration. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.